Siragadikka Aasai சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். ரோஹிணி ரொம்ப சந்தோஷமா 10 லட்சம் ரூபாய்க்கு செக் வாங்கியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு விஜயா கிட்ட கொண்டு வந்து காமிக்கிறாங்க. விஜயா அவ்வளவு சந்தோஷமா ஆட்டம் போடுறாங்க. என் மருமக பாத்தியா, நான் தேடி பிடிச்சு கூட்டிட்டு வந்த மருமக, என் பையனை எவ்வளவு உயரத்துக்கு கூட்டிட்டு போக போறான்னு பாரு அப்படின்னு எல்லார்கிட்டயும் காமிச்சுக்கிட்டு இருக்காங்க. முத்து மனோஜ பார்த்து நக்கலா சிரிக்கிறாரு. மனோஜ, டேய் என்னடா சும்மா சிரிச்சுக்கிட்டு இருக்க? உன் பொண்டாட்டிக்கு பூ கட்டி கையால முளம் போடத்தான் தெரியும், அவளை வச்சு உன்னால இந்த மாதிரி 10 லட்ச ரூபாய் செக் வாங்க முடியுமாடா? பாத்தியா, மனோஜுக்காக ரோஹிணி 10 லட்ச ரூபாய் செக் வாங்கிட்டு வந்திருக்கா, இதாண்டா படிச்சவங்க படிச்சவங்க தான் அப்படின்னு விஜயா தற்பெருமையா பேசுறாங்க. பார்த்தா ரோஹிணியோட போன் ரிங் ஆயிட்டே இருக்கு. ரோஹிணி வேகமா போறாங்க. தினேஷ் தான் கால் பண்றான். டேய் நீ இப்ப எதுக்குடா பேசுற? என்ன கல்யாணி மறந்துட்டியா? என்ன இம்புட்டு நாள் ஆச்சு, எத்தனை தடவை உனக்கு போன் பண்றது? எனக்கு பணம் வேணும், அதான் உன் ஞாபகம் வந்துச்சு, அதுக்குதான் உனக்கு போன் பண்ணேன் கல்யாணி அப்படின்னு தினேஷ் சொல்றான். பணம் எல்லாம் என்கிட்ட இல்ல, அதான் லாஸ்ட் செட்டில்மெண்ட்னு உனக்கு ஒரு 3 லட்சம் கொடுத்தேன்ல, இப்ப என்ன மறுபடி கேக்குற? ஐயோ அந்த பணம் எல்லாம் காலியா போச்சு. பணம் எப்பப்ப எனக்கு தேவைப்படுதோ அப்பெல்லாம் நான் உனக்கு கால் பண்ணுவேன், நீ கொடுத்துதான் ஆகணும் கல்யாணி அப்படின்னு தினேஷ் சொல்லும் போது என்கிட்ட பணம் இல்ல. ஏய் எனக்கு என்ன ஒண்ணும் தெரியாதுன்னு நினைச்சிட்டியா? உன் புருஷனோட ஷோரூம்காக ஒரு பெரிய ஆர்டர் புடிச்சு கொடுத்திருக்க, அதுக்கு 40 லட்ச ரூபாய் லாபம் வரும்னு சொல்லி எஸ்டிமேட்லாம் போட்டிருக்கீங்க. இப்ப 10 லட்சத்துக்கு செக்கும் நீ வாங்கியிருக்க. எல்லா விஷயமும் எனக்கும் தெரியும். நான் மட்டும் வீட்டுல வந்து உன்னை பத்தியும் உன் பையனை பத்தியும் சொன்னேன்னு வச்சுக்கோ, அடுத்த நிமிஷத்துல உன் புருஷனும் உன் மாமியாரும் உன்னை வீட்டை விட்டு வெளியில தள்ளிடுவாங்க. இந்த பணத்தை வச்சு நீ என்னம்மா பண்ண போற? பேசாம நான் சொல்றதை கேளு, அந்த பணத்தை என்கிட்ட கொடுத்துரு, உன் புருஷனுக்கு மிச்சம் வர்ற லாபத்துல எடுத்துக்கோங்க அப்படின்னு தினேஷ் சொல்றான். ஏய் அப்படிலாம் என்னால செய்ய முடியாது, செக்கு எல்லாரும் பாத்துட்டாங்க, மனோஜ் கிட்ட என்னால போய் சொல்ல முடியாது, நான் ஆனா உண்மையை சொல்லிருவேன் கல்யாணி. ஏய் இன்னும் என்ன எத்தனை பேர் அழ வைப்பீங்க? நீ பணம் கேட்டு மிரட்டுற, இந்த மீனா கிட்ட வேற நான் மாட்டிக்கிட்டு கெஞ்சிக்கிட்டு இருக்கேன். ஆனா மீனா யாருக்கிட்டே சொல்ல மாட்டா, உன்ன மாதிரி கிடையாது அப்படின்னு ரோஹிணி சொல்றாங்க. ஓ அந்த டிரைவர் அவரோட ஒய்ஃபா? அந்த அம்மா சொல்லாட்டி என்ன கல்யாணி, அந்த அம்மாவுக்கு பண தேவை இருந்திருக்காது, இல்லன்னா அவங்களுக்கும் நீ பணத்தை கொடுத்து வாயை அடைச்சிருப்ப. ஆனா எனக்கு பணம் வேணுமே, நீ பணத்தை கொடு, இல்லன்னு வை, அடுத்த நிமிஷமே நான் உள்ள வந்து வீட்டுக்குள்ள நிப்பேன். அப்புறம் நீ என்ன செஞ்சாலும் சரி உன்னை வீட்டை விட்டு துரத்திடுவாங்க, நீ சொல்றத நம்பவே மாட்டாங்க, ஆதாரத்தோட நான் நிரூபிப்பேன்ல அப்படின்னு தினேஷ் மிரட்டுறான். ரோஹிணி என்ன பண்றதுன்னே தெரியல. விஜயா கையில வச்சிருக்க செக்க படக்குன்னு புடுங்கிக்கிறாங்க. ஏய் என்ன என்கிட்ட இருந்த செக்கு எதுக்கு புடுங்குன அப்படின்னு விஜயா கோபப்படுறாங்க. இல்ல ஆண்டி, அது வந்து கையப்பட்டா அப்புறம் ஏதாவது தண்ணி பட்டா அழிஞ்சிரும்ல, அதுக்குதான் ஆண்டி வாங்கினேன். மனோஜுக்கு சேர வேண்டியது, அப்புறம் வீணா போயிடுச்சுன்னா நம்ம மறுபடி போய் அவங்க கிட்ட செக்கு கேட்க முடியாதுல்ல அப்படின்னு ரோஹிணி ஏதேதோ சொல்லிட்டு செக்கை புடுங்கிட்டு உள்ள போயிடுறாங்க. மனோஜ் சொல்றான், ஆமாமா ரோஹிணி சொல்றதெல்லாம் கரெக்ட் தான், செக்குல தண்ணி பட்டுச்சுன்னா இங்கு அழிஞ்சிரும், அப்புறம் அது செல்லாத செக்கா போயிடும், ஒண்ணுமே பண்ண முடியாதுமா, நீங்க ஒண்ணும் தப்பா நினைச்சுக்காதீங்க அப்படின்னு மனோஜ் சொல்லிட்டு உள்ள போயிடுறான். மனோஜ் சொல்றான், ஏய் என்ன நீ இப்படி புடுங்கிட்டு வந்துட்ட, அம்மா தப்பா நினைச்சிருப்பாங்க, சொல்லிட்டு வாங்கிருக்கலாம்ல, அதுவும் போக இது ஏன் ஷோரூம்காக வந்தது, இது என்கிட்ட தான் இருக்கணும், நீ கூட மொத அப்படின்னு மனோஜ் ரோஹிணி கிட்ட இருந்து அந்த செக்கை வாங்கிடுறான். ரோஹிணி ஏதேதோ சொல்லி பாக்குறாங்க. மனோஜ் சொல்றான், முடியவே முடியாது, முதல்ல எனக்குன்னு 10 லட்சத்துக்கு ஒரு செக்கு கிடைச்சிருக்கு, இத நான் என் அக்கௌண்ட்ல கண்டிப்பா கொண்டு போய் போடுவேன், உன்கிட்ட எல்லாம் தரமாட்டேன் ரோஹிணி அப்படின்னு மனோஜ் சொல்லிடுறான். மறுநாள் காலையில பேங்க்குக்கு கிளம்பிக்கிட்டு இருக்கான். ரோஹிணிக்கு ஒரே பதப்பதப்பா இருக்கு, என்னடா பண்றது, இந்த செக் லீஃப நான் தினேஷ்க்கு கொடுத்தே ஆகணுமே, 10 லட்சத்தை கொடுக்காட்டி என் வாழ்க்கைய அப்படியே எல்லாருக்கும் கதை கதையா அவன் சொல்லிடுவானே அப்படின்னு ரோஹிணி யோசிக்கிறாங்க. மனோஜ் கரெக்டா கார்ல ஏறும்போது மனோஜோட பேக்ல இருந்து அந்த செக் லீஃபை எடுத்துடுறாங்க. மனோஜ் இது தெரியாம பேங்க்குக்கு போயிட்டு செக் லீஃப் காணோன்ட்டு மறுபடி வீட்டுக்கு வந்து எல்லா இடத்துலயும் தேடுறான். விஜயா கேக்குறாங்க, என்னடா என்ன தேடுற? மா ரோஹிணி நானும் போய் ஒரு 10 லட்சத்துக்கு செக் வாங்கிட்டு வந்தோம்ல, அதை காணோமா, பேங்க்குக்கு போய் தேடி பாக்குறேன் காணோம், நான் கரெக்டா பேக்குள்ள வச்சுதாம்மா எடுத்துட்டு போனேன், எப்படி காணாம போச்சுன்னு தெரியலையே, அது மட்டும் தொலைஞ்சு போச்சுன்னா 10 லட்சம் போச்சுமா அப்படின்னு மனோஜ் அழுகுறான். ஏண்டா அறிவு கெட்டவனே, உன்னால இத கூட பத்திரமா வச்சுக்க முடியாதா? 10 லட்ச ரூபாடா, எப்படி எப்படி தொலைச்ச அப்படின்னு விஜயா கேக்குறாங்க. இந்த விஷயம் முத்துக்கு தெரிஞ்சோன்ன, என்னது தொலைஞ்சு போச்சா, இவன்ட்ட இருந்து பணம் தொலைறதுதான் சகஜமாச்சே, இவன் யாரையாவது ஏமாத்துவான், அப்புறம் யாராவது இவனை ஏமாத்திடுவாங்க, இப்பவும் தொலைச்சிட்டானா, எப்பா 10 லட்ச ரூபாய் செக்க தொலைச்சிட்டானாம்பா அப்படின்னு முத்து கத்துறாரு. ரோஹிணி செக்கை எடுத்துட்டு போய் தினேஷ் கிட்ட குடுக்கறாங்க. டேய் மறுபடி மறுபடி என்கிட்ட பணம் கேட்டு இப்படி தொல்லை பண்ணிக்கிட்டு இருக்காத, இதுவே கடைசியா இருக்கட்டும், இதையே நானு எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியல, யாருக்கும் தெரியாம என் புருஷனுக்கும் தெரியாம இந்த செக் லீஃப நான் திருடிக்கிட்டு வந்திருக்கிறேன் அப்படின்னு ரோஹிணி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. தினேஷ் சொல்றான், இதெல்லாம் சகஜம்தான் ரோஹிணி, தப்பு செய்யும் முன்னாடி யோசிக்கணும், பொய் சொல்லும் முன்னாடி. நீ தான் ஏகப்பட்ட பொய் சொல்லி வச்சிருக்கீல, இதையும் சமாளி, அதெல்லாம் நீ ஈஸியா சமாளிச்சிருவ, வரேன் அப்படின்ட்டு தினேஷ் கிளம்பிடுறான். ரோஹிணியும் போயிடுறாங்க. தினேஷ் திரும்பி பாக்குறான், பார்த்தா மீனா நிக்கிறாங்க. ஏய் என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, அந்த லேடிய மிரட்டி என்னடா வாங்கின அப்படின்னு மீனா கேக்குறாங்க. அது உங்களுக்கு என்ன, அவங்க எனக்கு பணம் கொடுக்க வேண்டியிருந்துச்சு, அதான் கேட்டேன், கொண்டு வந்து கொடுத்துட்டு போறாங்க, இதுல உங்களுக்கு என்ன கஷ்டம், யாரு நீங்க அப்படின்னு தினேஷும் கேக்குறான். மீனா உடனே கையில இருக்க கத்தி எடுத்து காட்டுறாங்க. டேய், பூ விக்கிற பொண்ணுதான் நானு, ஆனா பூவை முளம் போட்டு கட் பண்ற மாதிரி உன் கை நரம்ப கட் பண்ணி விட்டுருவேன், அப்புறம் துடி துடிச்சு இங்கே விழுந்து செத்து போயிடுவ, ஒழுங்கா உண்மையை சொல்றா அப்படின்னு மீனா மிரட்டுறாங்க. தினேஷ் உடனே, இந்த பூச்சாண்டிக்கெல்லாம் நாங்க பயப்பட மாட்டோம், நானே அவளை மிரட்டி இந்த பணத்தை வாங்கிக்கிட்டு இருக்கேன், நீ எங்கிட்ட இருந்து மிரட்டலான்னு பாக்குறியா அப்படின்னு தினேஷ் மீனா கிட்ட இருந்து தப்பிச்சு ஓடலான்னு பாக்குறான். பக்கத்துல இருக்க செங்கல் எடுத்து தினேஷ் மண்டையிலே அடிக்கிறாங்க மீனா. அதே இடத்துல சுருண்டு கீழே விழுகிறான். அப்பன்னு பார்த்து அந்த செக் லீஃபும் பறந்து கீழே விழுகுது. மீனா அதை எடுத்து பாக்குறாங்க. இதத்தானே அத்தை கையில வச்சு ஆட்டி ஆட்டி பேசிக்கிட்டு இருந்தாங்க, இப்ப இந்த பேப்பரு இவங்கிட்ட இருக்கா, என்னடா விஷயம் அப்படின்னு மீனா கழுத்துல கத்திய வச்சு தினேஷ் கிட்ட கேக்குறாங்க. தினேஷ் ஒண்ணு விடாம எல்லா விஷயத்தையும் சொல்லிடுறான். இப்போ உனக்கு இந்த செக் லீஃப் வேணுமா, இந்த பேப்பர் வேணும் தானே, அப்படின்னா நான் சொல்றது செய். நீ இப்ப அவளை என்ன சொல்லி மிரட்டி இந்த பேப்பரை வாங்கினியோ அதே விஷயத்த வீட்டுல வந்து சொல்லு, அப்பனா நான் இதை தர்றேன் அப்படின்னு மீனா சொல்றாங்க. தினேஷ் சொல்றான், ஏமா போமா, இந்த செக்கு இல்லாட்டி என்ன, ரோஹிணி கிட்ட கேட்டா இன்னொரு செக்கு கொண்டு வந்து கொடுத்துட்டு போறா, இத நீ வேணா வச்சுக்கோ, அது தங்க மூட்டையிடுற வாத்து, எப்ப கேட்டாலும் பணம் கொடுப்பா, உன் பேச்ச கேட்டு நான் உண்மைய வந்து சொல்லிட்டா இன்னைக்கே விஷயம் எல்லாருக்கும் தெரிஞ்சு போயிடும். இந்த ஒரே ஒரு விஷயத்த வச்சுக்கிட்டு தான் நான் வருஷம் பூரா அவள்கிட்ட பணத்தை கறந்து என் வாழ்க்கைய ஓட்டணும், நாளா வந்து உண்மையை சொல்ல முடியாது அப்படின்னு தினேஷ் சொல்றான். மீனா அவனை அங்க இருக்க கட்டை எடுத்து அடி அடின்னு அடிச்சு வீட்டுக்கு இழுத்துட்டு வர்றாங்க. சொல்லுடா சொல்லு அப்படின்னு முத்து உடனே, என்ன மீனா என்னாச்சு? இல்லங்க, இவன் வாயை திறந்து பேசணும், அதனால சில விஷயங்கள் வெளியில வரும், எனக்கும் மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு தாங்க முடியாம ஒரு பாரத்தை சுமந்துகிட்டு இருக்கேன், அத என் வாயால சொல்ல மாட்டேன்னு தான் நான் சொல்லியிருக்கேன். இந்த ரகசியத்தை தெரிஞ்சவன் இவன், இவன் சொன்னா உண்மை வெளியில வரும் அப்படின்னு மீனா சொல்றாங்க. தினேஷ முத்துவும் நாலு முத்து முத்துறாரு. உடனே தினேஷ் எல்லா உண்மையும் உளறிடுறான். இந்த செக்கு மனோஜ் காணோன்னு தேடிக்கிட்டு இருந்தார்ல, அதே செக்கு தான் இது. இத ரோஹிணி இவங்க கிட்ட கொடுத்திருக்காங்க. எதுக்காக? இந்த ரகசியம் வெளியில வரக்கூடாதுன்றதுக்காகத்தான் அப்படின்னு மீனா சொல்றாங்க. வீட்டுல இருக்க அத்தனை பேரும் அதிர்ந்து போயிடுறாங்க. என்னது, ரோஹிணி இவ்ளோ பெரிய உண்மையை மறைச்சு நம்ம எல்லாரையும் ஏமாத்திக்கிட்டு இருந்தாங்களா? இவனுக்கு பணம் வேற கொடுத்து இந்த உண்மைய சொல்லாம மறைக்க சொன்னாங்களா அப்படின்னு எல்லாரும் வாய்க்கு வந்த மாதிரி பேசுறாங்க. ரோஹிணி அப்பதான் வீட்டுக்கே வராங்க. விஜயா ரோஹிணியோட தலைமுடிய புடிச்சு அடிச்சு வெளியில தள்ளுறாங்க. இப்படி போனா நல்லா இருக்கும். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.